ஹலோ வியூவர்ஸ், நாங்களுடைய லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. Yes, Lakshmi Priya ஃபேன்ஸ்க்கு ஒரு சின்ன வருத்தம் தான். பட் என்ன சொல்கிறதுனா, நம்ம ஸ்கூலில் ஒரு பீரியட் வந்து அந்த பர்டிகுலர் டீச்சர் வரல, ஒரு சயின்ஸ் டீச்சர் வரலைன்னா சரி பிடி பீரியட் இல்லைன்னா மேக்ஸ் அப்படின்னு மாறும் இல்லையா? அந்த மாதிரி ஒரு நாள் பிரியங்கா வரல அப்படிங்கிறனால லக்ஷ்மி பிரியா போனதாக தான் நம்ம நினச்சிக்கணும். ரொம்ப ஆசைப்படக்கூடாது. பட் இருந்தாலும் இன்றைக்கி பிரியங்கா அவங்களோட ஸ்டைலில் செம்ம சூப்பராக ஜாலியாக சூப்பர் சிங்கர் 10 பண்ணிகிட்ருக்காங்க. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது அவங்களோட கம்பேக் அப்படிங்கிறது. லண்டனில் இருக்க நான் கூட சரி கொஞ்ச நாள் அவங்க ட்ரிப் அது மாதிரிலாம் போவாங்க, அது வரைக்கும் நம்ம எல்பி தான் பண்ணுவாங்க அப்படின்னு நானும் நினச்சேன் தான், உண்மையான விஷயம் தான். பட் இருந்தாலும் அவங்க லண்டன் அப்டேட் பார்க்க பார்க்க எனக்கு அப்படி நடந்தாலும் ஒரு 3 டேஸ் முன்னாடியே ஒரு ஆர்டிக்கலில் பார்த்தேன், சசி அவர்கள் வராங்க அப்படின்ட்டு, சசிகுமார் அவர்கள் வராங்க, பிரியங்கா அவங்கள மாதிரி செஞ்சு கட்டுவாங்களே அதுக்கு அவங்க தலையிலேயே கொட்டுவார் அப்படிங்கிற மாதிரிலாம் போட்டிருப்பாங்க, செல்லமாக தான். ஸோ இருந்தாலும் இது அப்டேட்டில் பார்த்தம்போதே ஓகே எல்பி வரல அப்படிங்கிறது இருந்தது. பட் இருந்தாலும் இன்றைக்கி ஏதாச்சும் ஒரு விஷயம் சொல்லுவாங்க அப்படின்னு நான் பார்த்தேன், லக்ஷ்மி பிரியாவுடைய மிஸ் பண்ணுற விஷயங்கள் ஏதாச்சும் சொல்லுவாங்க அப்படின்ட்டு. பரவாயில்ல, ஓகே. ரொம்ப முக்கியமான விஷயம் எல்பி ஓகே ஒருத்தர் இல்லை அந்த இடத்துல எல்பியை வைக்கலாம் அப்படின்னு நினச்சாங்களா, அதுவே ஃபஸ்ட்டு வெற்றி தாங்க. ஓகேவா? இப்போது ஒரு இடத்துல ஒருத்தங்க மிஸ் ஆகுறாங்கன்னா வாங்களேன் அந்த பொண்ணு கூட்டிடுவாங்களே நல்லா பண்ண மாட்டிருக்கேன் அப்படின்னு ஒரு ட்ரையல் கொடுத்துருக்காங்களே, அதுவே ஃபஸ்ட்டு பாலே எப்படி சொல்கிறது வைபவ் அடிச்சார் இல்லையா, அது மாதிரி ஒரு சூப்பரான விஷயந்தான். ஸோ அதுவே நம்ம பொண்ணு சூப்பராக பண்ணியிருக்கு. நானுமே அந்த சூப்பர் சிங்கரோட அந்த டிஆர்பிக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன் எப்படி வரும் அப்படிங்கிறதுக்காக. ஓகேவா? ஏன்னா நிறைய Vika Fans பார்த்துருப்பாங்க, அதனால் சூப்பர் சிங்கர் பொதுவாக எல்லோரும் பார்த்தாலும் Vika Fans அப்படிங்கிறது அவங்களும் பார்க்குறது அப்படிங்கிறது நிச்சயமாக ஸ்பெஷலான விஷயம். பிரியங்கா வந்தோடனே உடனே அவங்களோட ஸ்டைலில் ஒரு ஜாலியாக நல்லா பண்ணியிருக்காங்க, பார்க்க சந்தோஷமாக இருக்குது. நம்ம எப்போவுமே பிரியங்காவை அந்த மாதிரி பார்த்துட்டு அவங்கள மிஸ் பண்ணது நான் ஒரு ஃபீலாக தான் இருந்தது. பட் எல்பி வந்ததுனால எனக்கு பெருசாக தெரியலை ஹானஸ்ட்டாக சொல்லணுன்னா. பட் இருந்தாலும் ஏன்னா அவங்க எப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு எக்ஸ்பெக்டேஷனோடவே நான் ஃபுல்லாக பார்த்துட்டு இருந்தேன். எனிவேஸ், மிஸ் பண்ணாலும் நல்ல விஷயமும் நடக்கும் அப்படிங்கிறது தான். Okay, welcome back Priyanka studio.